ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமம் ஸ்ரீ சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் திருக்கோயில் மகா சிவராத்திரி பெருவிழா இரண்டாயிரத்து இருபத்தாறு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லாண் பிள்ளை பெற்றால் செத்தவரை கிராமத்தில் உள்ள ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஆசிரமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு மீனாட்சி அம்மன் உடனுறை சொக்கநாதர் பெருமான் திருக்கோயிலில் மகா சிவராத்திரி பெருவிழா பிப்ரவரி பதினைந்து மாலை ஆறு மணி முதல் மறுநாள் பிப்ரவரி பதினாறு காலை ஆறு மணி வரை இரவு முழுவதும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஐயா அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற மகா சிவராத்திரி பெருவிழாவில் பிப்ரவரி பதினைந்து மாலை ஆறு மணியளவில் கைலாய வாயில் சிறப்பான பூஜைகளுடன் திறக்கப்பட்டு அந்த வழியாக பொதுமக்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். மாலை ஆறு மணி அளவில் சிறப்பு பூ அலங்காரத்தில் மேலதாள கைலாயம் வாத்தியம் முழங்க ஆன்மீக நடனத்துடன் சொக்கநாதர் மீனாட்சியம்மன் தங்கத்தேர் பவனின் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். மேலும் மகா சிவராத்திரி இரவு முழுவதும் எட்டு மணி, பதினோரு மணி, இரண்டு மணி, நான்கு மணி என நான்கு கால பூஜைகள் விமர்சையாக நடைபெற்றது. இரவு பதினோரு மணி இரண்டாம் கால பூஜையில் ஆலயத்திற்கு வந்த பக்தர்களின் திருக்கரங்களால் பால் அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஐயா அவர்களின் வேள்வியும் பூஜை மற்றும் கோபூஜையும் நடைபெற்றது. இந்த மகா சிவராத்திரி பெருவிழாவில் சென்னை, பாண்டி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், கர்நாடகா, ஆந்திரா மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட பல வெளிநாடுகளில் இருந்தும் சிவனடியார் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மகா சிவராத்திரி பெருவிழாவில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சமபந்தி விருந்து நாள் முழுவதும் வழங்கப்பட்டது. மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி மோனசித்தர் ஐயா அவர்கள் அருளாசி வழங்கினார்.
ஆமாம், கோபூஜை முடிச்சுட்டு தான் போவோம்.
சிவமயமே.